இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு 35 வயதுக்கு மேலே மெனோபாஸ் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கக்கூடிய சமயத்தில் நிறைய பெண்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை வந்து இருக்குது. அது வந்து அந்த பெரிய மெனோபாஸ் ஸ்டேஜில் மட்டும் இல்லாமல் ஒரு 45 வயதுக்கு மேலே மெனோபாஸ் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்திலையும் சில பெண்களுக்கு வந்து சரியான தூக்கம் வந்து இல்லாமல் இருக்குது. அந்த தூக்கமின்மையை வந்து 3 விதமாக நம்ம சொல்லலாம். தூக்கத்தை தொடங்குறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். திடீர்னு தூக்கத்தில் வந்து யாராவது கூப்பிடுற மாதிரி வந்து எழுந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தூக்கமே வராது. சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலை நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து எழுந்துருவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு சரியான தூக்கமே வந்து இருக்காது. ஸோ இந்த வகையான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மெனோபாஸ் காலகட்டத்தில் பெண்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. இந்த தூக்கம் வந்து சரியாக இல்லாததுனால அவங்களுக்கு பகல் நேரத்தில் அதிகமான உடல் சோர்வு வந்து இருக்கிறது. அதே மாதிரி அவங்களுடைய வேலைகளில் வந்து அவங்க ப்ராப்பராக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஸோ கூடவே அவங்களுக்கு மன அழுத்தம் வந்து உண்டாகுது. இது எதனால் உண்டாகுது, இதை எப்படி சமாளிக்கிறது, இந்த விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய உடலில் வந்து ஹார்மோன்ஸோட சேஞ்சஸ் தான் வந்து இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றம். முக்கியமாக இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம உடம்புல என்ன வெப்பநிலை வந்து இருக்குது அப்படிங்கிறத மூளைக்கு தெரிவிக்கிறது இந்த ஈஸ்ட்ரோஜன் தான். அதே மாதிரி நம்மளுடைய நரம்பு மண்டலத்துக்கு தேவையான ஒரு சப்போர்ட் கொடுக்கறதும் இந்த ஈஸ்ட்ரோஜன் தான். அந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து குறையிறதுனால ஸோ நம்மளுடைய உடலோட வெப்பநிலை வந்து கரெக்டாக நம்ம மூளைக்கு வந்து போகாது. அதே மாதிரி இந்த நரம்புகள்லையும் வந்து அதிகப்படியான ஒரு தூண்டுதல்கள் வந்து உருவாகும். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க தூக்கத்தை வந்து தொடங்குறதே வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப டிப்பிக்கலாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நைட்டில் எனக்கு ஒரு 2 மணி போல் தூக்கம் வந்து கலைஞ்சிடுது, அதுக்கப்புறமா எனக்கு தூக்கத்தை தொடங்குறதே ரொம்ப சிரமமாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது காலை நேரத்தில் தான் வந்து எனக்கு தூக்கம் வந்து வருது. அந்த சமயங்களில் என்னால் வந்து தூங்க முடியாது. ஸோ இதனால் வந்து பகல் நேரம் முழுவதும் எனக்கு வந்து ஒரு டயர்டாகவே இருக்கேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து ஒரு 3 மணி 4 மணிக்குள்ளே வந்து நான் எழுந்துடுறேன், அதுக்கப்புறமா எனக்கு தூக்கமே வந்து வரமாட்டேங்குது. இதனால் வந்து அதிகப்படியான ஒரு மன உளைச்சல் வந்து உண்டாகுது. ஸோ இந்த மாதிரியும் வந்து பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது. இன்னொன்று, அவங்களுக்கு அந்த மெனோபாஸ் தொடங்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வெஜைனல் ரீஜனில் உண்டாகக்கூடிய ஒரு வறட்சித்தன்மை, அதிகப்படியான மூட் ஸ்விங்ஸ் வந்து உண்டாகிறது. அதே சமயத்தில் அந்த காலகட்டத்தில் டீனேஜில் வந்து வீட்டில் பெண்கள் வந்து இருக்காங்க, குழந்தைங்கள் வந்து இருக்காங்க அப்படின்னாலும் அதே மாதிரி வந்து வயதானவர்களை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு ஆல்ரெடி மூட் ஸ்விங்ஸும் நிறைய இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மன அழுத்தத்தை வந்து உண்டாக்குது. இதனாலேயும் அவங்களுக்கு தூக்கம் தடைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் அவங்க அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதிகப்படியான வைட்டமின் இ இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். ஸோ வைட்டமின் இ வந்து அதிகமாக நட்ஸ் வகைகளில் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் இதெல்லாமே வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. எள்ளு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ எள்ளில் இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்ம உடலுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் குறைபாடுனால உண்டாகக்கூடிய அந்த பாதிப்பை கொஞ்சம் குறைச்சி, ஸோ இந்த எள்ளில் இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் ஒரு நல்ல சப்போர்ட் வந்து கொடுக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம சிகப்பு அரிசியில் செஞ்ச அவல் அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல வந்து இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி உடற்பயிற்சியை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ இது நாள் வரைக்கும் நான் எந்த ஒரு உடற்பயிற்சியும் பண்ணல டாக்டர், இப்போ தான் நான் வந்து இந்த மாதிரியான தூக்கமின்மை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து எனக்கு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் இல்லையே, இப்போ நான் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிறது உங்கள் உடம்புல என்டார்ஃபின்ங்கிற ஹார்மோன்ஸை வந்து சுரக்க வைக்கும். இந்த ஹார்மோன்ஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட குறைபாடு, ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட குறைபாடுனால உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒரு அசௌகரியம் வந்து இருக்கிறத வந்து இந்த என்டார்ஃபின் ஹார்மோன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு எளிமையான ஒரு நடைப்பயிற்சி இது பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த நல்ல தூக்கம் வந்து வர ஆரம்பிக்கும். கூடவே சில தியான பயிற்சி முறைகளை வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அதாவது காலையில் எழுந்த உடனே பண்ணக்கூடிய தியான பயிற்சிகள், இரவு தூக்கத்துக்கு முன்னாடி பண்ணக்கூடிய சில தியான பயிற்சி முறைகள்லாம் வந்து இருக்குது. இந்த பயிற்சிகளை வந்து பண்ணும் பொழுது அன்றைய நாளோட அந்த முழுமையாக என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம மைண்டுக்கு கொண்டு வந்து அதை வந்து முழுதும் நம்மளுடைய நினைவுலேருந்து கொஞ்சம் வெளியேற்றதுக்கான ஒரு சில தியான பயிற்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது நம்மளுடைய இரவு தூக்கம் வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் தாண்டியும் எனக்கு நைட்டில் வந்து திடீர்னு தூக்கம் வந்து தடைப்படுது, அதே மாதிரி தூக்கத்தை தொடங்குறதே வந்து எனக்கு ரொம்ப சிரமமாக வந்து இருக்குது அப்படின்னா இரவு ஒரு 7 மணி போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான பாலில் வந்து ஊற வச்சுடுங்க. இதை நல்லா வந்து அரைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா லைட்டாக ஹீட் பண்ணி கூடவே வந்து பனம் கற்கண்டு இல்லைன்னா பனை வெல்லம் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய இரவு தூக்கம் நல்லா வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். இது இல்லாமல் சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நைட்டில் ஒரு 2 மணி போல் வந்து தூக்கம் தடைப்படுதுன்னா அந்த சமயத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு கொய்யாவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு வாழைப்பழமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு 2 பிஸ்கெட்டோ எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மெனோபாஸ் கூட அவங்களோட உடலில் சுகரோட ஃப்ளக்சுவேஷனும் இருக்கும். அந்த சுகர் ஃப்ளக்சுவேஷனில் தான் அவங்களுக்கு மிட் நைட்டில் வந்து அந்த தூக்கம் வந்து தடைப்படுது. அந்த மாதிரி சமயங்களில் ரொம்ப ஈஸியாக செரிக்கக்கூடிய ஏதாவது ஒரு உணவுப் பொருள், ஸோ ரொம்ப அழகாக ஒரு வாழைப்பழம் வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி வாழைப்பழம் சாப்பிடும் பொழுதே அவங்களுக்கு அடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நல்ல தூக்கம் வந்து வந்துடும். ஸோ இல்லை அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு கொய்யாவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பிஸ்கெட்டோ இல்லை ஏதாவது ஒரு நட்ஸ் வகைகளோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த தூக்கம் வந்து உடனடியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஸோ இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, உடம்புல வந்து அதிகப்படியாக வேர்த்து கொட்டுறது இருக்குது, உடம்பு வெயிட் போடுறது இருக்குது, அதே மாதிரி வந்து ஜாயின்ட்ஸ் பெயின் வந்து உண்டாகிறது, மைக்ரைன் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து அதிகமாகிறது, ஸோ கோபம் வந்து அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கூடவே முக்கியமான பிரச்சனையாக இந்த தூக்கமின்மையும் வந்து இருக்குது. ஸோ இந்த தூக்கமின்மை எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதை எப்படி நம்ம வந்து சமாளிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதே மாதிரி எக்ஸசைஸ் ஏன் பண்ணணும், அதே மாதிரி வந்து கசகசா பால் வந்து எப்படி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம். முக்கியமாக நைட்டில் தூக்கம் தடைப்படுது அப்படின்னா நம்ம சில உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நல்ல தூக்கம் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிச்சுது. ஸோ இது ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் தான் இந்த ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்கும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த தூக்கம் வந்து நார்மலாக வந்து வர ஆரம்பிச்சிடும். கூடவே மன அழுத்தத்தை சமாளிக்கக்கூடிய தியான பயிற்சிகளும் யோகா பயிற்சிகளும் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த தூக்கமின்மை பிரச்சனையை ரொம்ப அழகாக வந்து நம்ம சமாளிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய தூக்கமின்மைக்கு என்னெல்லாம் காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதற்கான சில ஹோம் ரெமடிஸையும் நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.